அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து முன்னோதுரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 60வது நாள். இன்றைக்கி அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. இந்த டிப்ஸே பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருள் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். அதனால தான் நான் இருட்டில் வந்து இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு இப்போ மிகப்பெரிய கஷ்டம், உங்களால் அதை தீர்க்கவே முடியல, இந்த பிரச்சனையிலேருந்து இந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வந்து எப்படி மாறுறது, எந்த ஒரு ஐடியாவும் இல்லையே, என்ன பண்ணலாம், ஐடியா கிடைக்க மாட்டேங்குது, இதுலேருந்து எப்படியாச்சும் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு நீங்கள் சிந்தனை செய்கிறவராக இருந்தால் நான் சொல்கிற அந்த எளிய வாஸ்து டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு வந்து சிந்தனை மாற்றம் வரும். உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் அற்புதமான உங்களுக்கு மாற்றம் வரும். என்னென்னா, வாரத்துக்கு ஒரு நாள், அப்படி அதிகபட்சம் 15 நாளைக்கு ஒரு நாளாச்சும் நீங்கள் இருட்டில் இருந்து பழகுங்க. எந்த ஒரு வீட்டில் எந்த வெளிச்சமும் இல்லாமல் இருட்டில் இருந்து பழகி பாருங்கள் ஒரு நாள். அப்படி நீங்கள் பழகி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான மாற்றம் நிச்சயமாக நடக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஒரு மாதத்துல 15 நாள் ஒரு தடவைச்சும் அல்லது அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவைச்சும் வீட்டில் இருட்டில் இருந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஒரு மாற்றம் வரும். மேலும் பல நல்ல தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.